Home decor tamil சேனலில் பார்க்க போகிறது சமீபத்தில் ஒரு கஸ்டமரோட வீட்டில் வந்து ரீபெயிண்டிங், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலான வீடு இது, பழைய வீடு. அந்த வீட்டில் ரீபெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் நிலை இன்னும் கதவு நிலைகளில் வந்து பெயிண்ட் அடித்த ஜன்னல் கதவு நிலை இந்த மாதிரி கரையான் பிடிச்சிருக்கு. அது கரையான் பிடிச்சிருந்த மாதிரியே தெரியல. கையை வச்சு அழுத்தும் போது தான் அதில் அதிகமாட்டு ஹோல் இருந்தது, கரையான் அரிச்சிருந்தது தெரிஞ்சது. பாருங்க, நான் அந்த ஹோலில் காணிக்க பாருங்க. அந்த கரையான் அரிச்சிருந்த பகுதியெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணும்போது மேக்சிமம் நிலைகளை வந்து கரையான் அரிச்சிருந்து, இன்னும் நீர் கரையானும் உண்டு, அதே மாதிரி சின்ன பொடி கரையான் பெரிய கரையான்லாம் உண்டு. இது மர கரையான். எப்படியுமே மரம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலான மரங்கள்ல மேக்சிமம் கரையான் அரிக்க ஆரம்பிச்சிருது. குறிப்பாக வந்து மலேசியா வேங்கையை தவிர மீதி எல்லா உட்லையுமே இந்த மாதிரி ப்ராப்ளங்களை நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம். மலேசியா வேங்கையிலையும் கண்டிப்பாக கரையான் அரிக்கும். அதே நேரம் அந்த மரத்தோட ஹார்ட் தன்மைனால அதில் அதிகமாக கரையான் அரிக்க வாய்ப்பு இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உட்டுக்கு வந்து மலேசியா வேங்கையை செலக்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த சின்ன இதில் பாருங்கள், பெரிய கரையான் வந்து வர்றது தெரியும், இந்த ரவுண்டாக காணிக்கல இந்த இதில் பாருங்கள். இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் தான் பிடிலைட் கம்பெனியில் இருக்கக்கூடிய டெர்மினேட்டருங்கிற ப்ராடக்ட். டெர்மினேட்டரில் ரெண்டு ப்ராடக்ட் உண்டு. ஒன்று சுவருக்கு அடிக்கக்கூடியது, இன்னொன்று வந்து உட்டுக்கு. இது உட்டுக்கான ப்ராடக்ட்டு. சுவருக்கான ப்ராடக்ட்டை இன்னும் வர நாட்கள் உங்களுக்கு சொல்லு. இது இது ஒரு லிட்டர் பேக்கேஜ். இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஒரு லிட்டரோட ப்ரைஸ். இதுலேயே கால் லிட்டர், அரை லிட்டரு, ஒரு லிட்டருன்னு கிடைக்கும். இதில் ஸ்ப்ரே பண்ணி அடிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. என்னை பொறுத்தவரை அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாண்டா. நீங்கள் இந்த மாதிரி டெர்மினேட்டரை வாங்கிட்டு உங்கள் வீட்டில் கரையான் பிடிச்சிருந்தனா வாங்கிட்டு அதை ஒரு மெடிக்கல் ஷோரூமில் ஒரு இன்ஜெக்ஷன் ஸ்ட்ரிஞ்சோட சேர்ந்து வாங்கி, ஊசியோட சேர்ந்து வாங்கி அதை இந்த மாதிரி உறிஞ்சி எடுத்துட்டு கரையான் அரிச்சிருக்க பகுதிகளில் சின்ன சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் நம்ம எவ்வளோ தூரம் மருந்து உள்ளே செலுத்த முடியுமோ உள்ளே செலுத்திட வேண்டியதுதான். அதில் சின்ன சின்ன கரையான் இருந்தாலும் இறந்து போகும். அதே மாதிரி கரையான் அந்த மரத்தை சாப்பிட்டாலும் அதோட இனப்பெருக்கம் அதிகமாகாது. அது மாத்திரம் இல்லை, கரையான்ட்ட இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் நிறைய இருக்கும், அதெல்லாம் வெளியே வந்துடும் நம்ம அதிகமாக பீச்சி அடிக்கும்போது. அதனால் முறு முடிஞ்ச வரைக்கும் ப்ரஷ்ஷை வச்சோ இல்லை வேறு ஸ்ப்ரே மாதிரியோ அடிக்காதீங்க. இந்த மாதிரி இன்ஜெக்ஷனில் வாங்கி ஸ்ட்ரிஞ்சில் வாங்கி மருந்து எடுத்து இதை அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை அப்ளை பண்ணும்போது ஒரு கோட்டுக்கு ரெண்டு கோட்டு மூணு கோட்டு அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு மூணு தடவை அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய பெயிண்ட் இல்லை பாலிஷ் வுட்டில் வந்துருதுன்னா அதையும் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் இந்த மருந்தை அப்ளை பண்ணிகிட்டே ஒரு மூணு ட்ரிப்பு அடித்த பிறகு அடுத்த நாளும் அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு அடி, இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்ளை பண்ண பிறகு இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்மெல் இருக்காது அந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. இது வந்து ஸ்கின்ல பட்டால் ஸ்கின் அலர்ஜி ஒரு சிலருக்கு வருது, இன்னும் மூச்சு திணறலும் வருது. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ண ரூமில் அதிகமாக ஸ்மெல் அடிக்கும் மருந்து வாடை. அதில் முடிஞ்ச வரைக்கும் இதை யூஸ் பண்ணும்போது மாஸ்க் போட்டுக்காங்க மூஞ்சிக்கு. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தாலும் கரையான் வந்து முழுசாக போயிருமானா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் இந்த ஒரு ஒன்ஸ் கரையான் வந்துட்டுனாலே நீங்கள் அந்த உட்டை மாற்றாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக கரையான் எப்போல்லாம் ஹோல் அதில் தெரியுதோ அப்போல்லாம் மருந்து அடிக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப க்யூராக சரியாகும், க்யூர் ஆகும். இல்லைனா கண்டிப்பாக சரியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ட்ரிப்பு, ரெண்டு ட்ரிப்பு, மூணு ட்ரிப்பு அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி இதில் வுட்டில் ஹோல் இருந்ததுன்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அப்ளை பண்ணுறது, அந்த மருந்தை உள்ளே செலுத்துறது நல்லது. சின்ன ஹோலாக இருந்தாலும் அதில் நீங்கள் அந்த கரையான் மருந்து அடிக்கிறது, மேக்ஸிமம் ப்ரெஷ்ஷை வச்சு அடிக்கிறத அவாய்ட் பண்ணு. அது மாதிரி அது மாதிரி பாலிஷ் வுட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாலிஷ் ஒரு வுட்டில் போட போகிறீங்கன்னா ரெண்டு மூணு ட்ரிப்பு தேய்ச்சிக்கிட்டு தான் சாண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் பாலிஷ் ரெடி ஆவீங்க. அந்த மாதிரி மூணு நாலு ட்ரிப்பு தேய்ச்ச பிறகு அந்த பாலிஷ் பகுதிகளில் நீங்கள் வந்து இந்த டெர்மினேட்டர் wood protect கோட்டை வந்து ரெண்டு மூணு கோட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாண்டிங் சீலரோ பில்லரோ இல்லைன்னா பியூ சீலரோ எம்பரி எதுனாலும் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நல்ல இதான பிறகு இதுக்கான கரையானுக்கு ஒரு நல்ல எதிர்ப்பாக அது இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரையான் அரிச்சிரு அதிகமாக அரிச்சிருந்த இடத்துல வந்து wood polish இல்லைன்னா பெயிண்ட் அப்ளை பண்ண போகிறீங்க விண்டோவில், டோரில், ஃபர்னிச்சரில், அந்த இடத்துல வந்து metal பேஸ்ட்டு இல்லைன்னா டிங்கர் பேஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதை அடைச்சிட்டு அதுக்கு மேலே பெயிண்ட் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே யூஸ் பண்ணணும். ஒரு பாலிஷ் போட இடமா இருந்ததுன்னா கண்டிப்பாக டிங்கர் பேஸ்ட்டே வைங்க. இல்லை சிம்பிளாக ஒர்க்கு முடித்து செலவும் கம்மியாகும்னா நீங்கள் metal பேஸ்ட்டு டிங்கர் பேஸ்ட்டுக்கு பதிலாக பிளாஸ்டர் பெருசை வச்சுட்டா குயிக்காக காயும், நம்ம தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு மேலே எனாமல் பெயிண்ட்டு அப்ளை இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு கண்டிப்பாக wood protect கோட்டை பொறுத்த வரைக்கும் கரையான் அரிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டெர்மினேட்டர் மட்டும் இல்லை, ஏஷியன் பெயிண்டில் டெர்மி ஷீல்டுங்கிற ப்ராடக்ட் இருக்குது, அதுவும் நல்லா. அதே மாதிரி டாக்டர் ஃபிக்ஸ், அதே மாதிரி பெர்ஜர் கம்பெனியில், நிப்பான் கம்பெனியில் இந்த வுட்டுக்கான ப்ரொடெக்ட் கோட்டு கரையான் அரி அரிக்காமல் இருக்கிறதுக்கான ப்ராடக்ட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and share, support பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் பற்றின இன்னும் வீடுக்கு பெயிண்ட்டு colours பற்றின தகவல், இன்னும் டெக்ஸ்டர்ஸ் பெயிண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து ஹோம் பெயிண்டிங்க்கான ஒரு painting channel, Tamil channel. Thank you friends.